அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கூகுள் சன்ஸ்லேருந்து சாரி கூகுள் ஆட்ஸ்லேருந்து எனக்கு ஒரு லெட்ரு வந்துச்சுல்ல, அந்த video போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அதுலேருந்து நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. அப்புறமா பாப்பாவோட சேவிங்ஸ் பற்றி, அப்புறம் வந்துட்டு பைக் டீட்டெயில்ஸ் பற்றி, ஃபோன் டீட்டெயில்ஸ் பற்றி, பாப்பாவுக்கு பாப்பா பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸு, டெலிவரி பற்றி டீட்டெயில்ஸ், கொஞ்சம் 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 கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருப்பீங்கள்ல, அதுக்கெல்லாம் இன்றைக்கி நான் answer பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட சேவிங்ஸ் பற்றி தான். அப்பப்போ வந்துட்டு நமக்கு வந்துட்டு மறந்து போயிடுது, அதனால் வந்துட்டு எழுதி வச்சுருக்கேன் என்னென்ன கொஸ்டின் சொல்லிவிட்டு. இன்ஷால்லா வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் மட்டும் answer பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குலாம்னு ஒருத்தவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். வலைக்கும் அஸ்ஸலாம். எனக்கும் கேர்ள் பேபி வாங்க சொல்கிறாங்க. டூ மினிட்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குலாம்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். வலைக்கும் அஸ்ஸலாம். சிஸ், எனக்கும் ரெண்டு ரெண்டு பேபி கேர்ள் இருக்காங்க. அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், கிளியராக சொல்லுங்கள், எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க எதை பற்றி கேட்டிருக்காங்கன்னா, நான் பாப்பாக்காக அக்கௌண்ட்டில் கேஷ் போட போயிருந்தேன்ல, அதை பற்றி தான் கேட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நம்ம ஒன் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கேர்ள் பேபி பாய் பேபி ரெண்டு பேருக்குமே இருக்குது. நம்ம பேங்க்கில் போய் கேட்டால் அவங்களே டீட்டெயிலாக சொல்லுவாங்களா, அங்கே போய் கேட்டுக்கிறலாம். நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அஃப்ரி அஃப்ரான் அஃப்ரீன் பாப்பாவுக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அஃப்ரா குட்டிக்கு ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலை. அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதும், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்டே இருக்கிற காசை வந்துட்டு போட்டு சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். அது கேர்ள் பேபிக்கும் இருக்குது, பாய் பேபிக்கும் இருக்குது. நம்ம பேங்க்கில் போய் கேட்டோன்னு வைங்களேன், டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக சொல்லிடுவாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும்ல, அங்கேயும் போய் கேட்டிங்கன்னா கிளியராக டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. நான் வந்துட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அஃப்ரா குட்டிக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணணும். நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ, ஐநூறுரூபா இருந்தால் கூட போட்டு வைக்கலாம், பெனிஃபிட் தான். இந்த கேஷை வந்துட்டு நம்ம எடுக்கவே முடியாது. பாப்பா எயிட்டீன் இயர்ஸ் ஆனதுக்கப்புறமா அவங்க எடுக்கலாம். இல்லைன்னா யாராவது கார்டியனாக போடுறோம்ல, அவங்க வந்துட்டு பாப்பாவோட படிப்பு செலவுக்காக அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். நடுவுலலாம் வந்துட்டு எடுக்க முடியாது. காலேஜ் சேர்ப்போம்ல, அப்போ எடுத்துக்கலாம். நடுவில் வந்துட்டு எடுக்க முடியாது. அப்புறம் என்ன சொல்கிறது, பாப்பா மட்டும் எடுக்கிற மாதிரி போட்டுக்கிட்டிங்கனாலே ரொம்ப பெஸ்ட்டு. இதோட ஸ்கீமெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது நிறையா ஸ்கீமு. பொம்பளை பசங்களுக்கு மட்டும் இல்லை, ஆம்பளை பசங்களுக்கும் இருக்குது. நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும். பாப்பாவுக்கு இது ரெண்டு இருந்தால் போதும், நம்ம இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் வேணும்னா நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டிங்கனாலே அவங்க கிளியராக சொல்லுவாங்க. இது வந்துட்டு பொன்மகள் திட்டம்னு சொல்லிட்டு நான் அஃப்ரீன் பாப்பாக்காக போட்டிருந்தேன். இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு அஃப்ரா குட்டிக்கு போடணும். நீங்களும் உங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொல்கிறீங்க, ரெண்டு பொம்பளை பசங்க, நம்மளால் சீக்கிரமாக அவ்வளோ அமௌண்ட் சேர்க்க முடியாதுல்ல. அதனால வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். நான் பேசும்போது உங்களுக்கு சவுண்ட் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அஃப்ரா குட்டி தூங்கும்போது தான் பார்த்திங்கன்னா நம்மளால் பேச முடியும்ல, அதனால் வந்துட்டு நான் பேசிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இவங்க ஆன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம கடகடன்னு answer சொல்லிடலாம். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ரிஹானா ஃபேமிலி, அவங்க சேனல் பேர் அவங்க சேனல் பேர் போல் இருக்குது ரிஹானா ஃபேமிலி. அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். வலைக்கும் அஸ்ஸலாம் சிஸ்டர். உங்களை மாதிரி நானும் சின்ன youtube சேனல் வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய சாங்ஸ் எடிட் பண்ணி போடுறீங்க, உங்களுக்கு காப்பிரைட் வராதா? காப்பிரைட் வராதா? அது எப்படின்னு கிளியராக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, தனியாக எடிட் பண்ணிடுவேன். இன்ஷாட்டில் தான் எடிட் பண்ணுவேன். ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி இன்ஷாட்டில் எடிட் பண்ணுவேன். ஆனால் சாங்ஸ் மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா, youtube இல் இருக்கும்ல அந்த சாங்ஸை தான் யூஸ் பண்ணுவேன். எடிட் பண்ண இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் சாங்ஸ் எடிட் பண்ணுறோன்னு வைங்களேன், அவ்வளோதான். தேர்ட்டி மினிட்ஸ் தான் மோஸ்ட்லி நான் எடிட் பண்ணுவேன். அதுக்குள்ளேயே தான் எடிட் பண்ணிக்கிடுவேன். எடிட் பண்ணி எடுத்துகிட்டு நிறைய பாப்புலர் சாங்கு, trending சாங்லாம் இருக்கும்ல, youtube லேயே வரும், ரீல்ஸில் வரும்ல, அந்த ரீல்ஸில் போயிட்டு யூஸ் the sound use the சவுண்டுன்னு வரும்ல, அதில் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எடிட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த video வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணோன்னு வைங்களேன், அது வந்துட்டு காப்பிரைட் ஆகாது. நம்மளாக வந்துட்டு சாங் எடிட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம்லேருந்து சாங் எடுத்து எடிட் பண்ணிவிட்டு அப்படியெல்லாம் போட்டோம்னா காப்பிரைட் ஆகும். நான் வந்துட்டு இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய போட்டிருக்கேன். சம்டைம்ஸ் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேருந்து அப்படியே வந்துட்டு டவுன்லோட் பண்ணி போடுவேன்னா காப்பிரைட் ஆகிடும். உடனே எடு எடுன்னு சொல்லிட்டு டிலீட் பண்ணி விட்டுருவேன். அதான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நமக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நமக்கு தெரியாதுல்ல, எடுத்து எதுக்கு காப்பிரைட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே கன்ஃபியூஸ்ட் ஆகும். நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேனலெல்லாம் பார்ப்பேன்னா அவங்கள பார்த்து தான் இதெல்லாமே கற்றுக்கிட்டேன். நம்ம youtube லேருந்து சாங்ஸ் யூஸ் பண்ணோம்னா காப்பிரைட் வராது. அதுக்கும் குறிப்பிட்ட நிமிஷம் இருக்குல்ல, அது அது ஒன் ஒரு நிமிஷம் வரைக்கும் வராதுன்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி ஒரு நிமிஷம் வரைக்கும் வராது. நான் ஆனால் தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளேயே தான் எடிட் பண்ணி போட ட்ரை பண்ணுவேன். யூ என்ன சொல்கிறது, அது மாதிரி தான் youtube இல் இருக்கிற சாங் யூஸ் பண்ணிங்கன்னா காப்பிரைட் வராது. அதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சவுண்ட் இல்லைல்ல, நம்ம மறுபடியும் சொல்லிடுவோம். உங்களோடது ஓன் ஷாப்பான்னு கேட்டிருக்காங்க. எங்களோடது ஓன் ஷாப்லாம் இல்லை சிஸ்டர், நாங்கள் வந்துட்டு வாடகை கடை தான், அதுவுமே ஸ்கிப் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு அது யார் கேட்டிருந்தாங்கன்னா, ஷக்கீலா சேனல்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களோடது ஓன் ஷாப்பான்னு சொல்லிட்டு. நம்மளோடது ஓன் ஷாப் இல்லை சிஸ்டர், இன்ஷால்லா வந்துட்டு ஃப்யூச்சரில் வைக்கலாம். அப்புறமா சிஸ், நீங்கள் சிக்கன் காடை எல்லாமே வந்துட்டு கடாயில் வந்துட்டு குக் பண்ணுறீங்க, அது எவ்வளோ நேரம் வேகும், சாஃப்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அந்த சிஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா ஆக்கிஃபா. சிஸ்டர், சிக்கன்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஒரு டென் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துடும். காடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணணும்னு வைங்களேன், சூப்பராக வெந்துடும். நான் மோஸ்ட்லி குக்கர் யூஸ் பண்ண மாட்டேன், ஏன்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக, அதனால் குக்கரில் நான் வேக வைக்க மாட்டேன். பருப்பு இருக்கும்ல, அது மட்டும் தான் நான் குக்கரில் வேக வைப்பேன். மற்றபடி வந்துட்டு சிக்கனு மட்டனு அதெல்லாம் மட்டும் குக்கரில் வேக வைப்பேன். மட்டன் பீஃப்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு கடாயில் வேக வச்சோம்னா ரொம்ப டைம் எடுக்குமா, அதனால வேக வைக்க மாட்டேன். அதுவுமே அப்படி வேக வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும், கேஸ் காலி ஆயிரும்ல, அதனால் அதெல்லாம் அப்படி வேக வைக்கிறது கிடையாது.
சிக்கன்லாம் வெந்துடும், டென் மினிட்ஸில் வெந்துடும். காடையுமே வெந்துடும். சில பேர் சொல்லுவாங்க காடெல்லாம் வேகாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். நீங்களும் குக் பண்ணி பாருங்கள். நம்ம குக்கரில் சமைக்கிறதை விட கடாயில் அந்த மாதிரி பாத்திரத்தில் சமைக்கிறதா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வெந்துடும் சிஸ்டர். நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா என்னது, அஃப்ரா ஷர்மி முஜின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அஃப்ரா பாப்பாவுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறீங்களா? நைட் அஃப்ரா பாப்பாவுக்கு என்ன சாப்பிட கொடுப்பீங்க? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் சிஸ்டர், பாப்பாவுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறேன். அவங்க குட்டி பாப்பா தானே, ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணலாம் தாராளமாக. நமக்கும் நல்லது அது, பாப்பாவுக்கும் நல்லது தானே. அதனால் வந்துட்டு நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணலாம், பண்ணுறேன் நான். அப்புறமா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்துட்டு எப்பயும் போல் நாங்கள் சாப்பிட்றது தான் கொடுப்பேனே. நம்ம என்ன இட்லி சாப்பிட்றோம்னா இட்லி, தோசை சாப்பிட்றோம்னா தோசை, சாப்பாடு சாப்பிட்டா சாப்பாடு. நான்வெஜ் மட்டும் நைட்டு ஸ்கிப் பண்ணிக்கிடுவேன். மத்தியானம் எல்லா நான்வெஜ்ஜும் கொடுப்பேன், முட்டை, சிக்கனு, மட்டனு எல்லாமே கொடுப்பேன். ஆனால் நைட்டு மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வயிற்று வலி வந்துருச்சுன்னா நைட்டில் அழுகுவாங்கல்ல, அதனால வந்துட்டு நைட்டு மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிடுவேன். வெறும் ஆணை மட்டும் ஊற்றி சாப்பாடே கொடுத்துக்கிடுவேன். பாப்பாவும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்படியே பழகியாச்சு நமக்கு தகுந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஷின் பார்த்தீங்கன்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சேவிங்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. குலாம்னு ஒரு ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்க ஐடி குலாம், ஆனால் அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எனக்கும் பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபி ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த பே பேங்க் சேவிங்ஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அந்த டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், எனக்கு கிளியராக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா பாப்பா ஒன் இயர் ஆகும்ல, அப்போ வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறமா வந்துட்டு ஆதார் கார்டு, மெயினாக ஆதார் கார்டு, இது ரெண்டு இருந்தாலே போதும், நம்ம பாப்பாவுக்கு அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா பொன்மகள் திட்டம், சுகன்யா திட்டம், அந்த மாதிரி நிறையா திட்டம் இருக்குப்பா. கேர்ள்ஸ்க்கே இப்போ நிறையா திட்டம் இருக்குது. நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. எந்த கவர்மெண்ட் பேங்க்கு, ப்ரைவேட் பேங்க்கு எல்லாத்துலேயுமே இருக்குது இந்த ஸ்கீமு. நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டாங்க கேட்டிங்கனாலே கிளியராக சொல்லிடுவாங்க. இது பாப்பாவுக்கு வந்துட்டு நம்ம ஒன் இயரில் ஸ்டார்ட் பண்ணுறோமா, அவங்க எயிட்டீன் இயர்ஸ் ஆனதுக்கப்புறமா அவங்களே எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம நடுவில் போயெல்லாம் கேட்டால் தரமாட்டாங்க. பாப்பா எயிட்டீன் இயர்ஸ் இப்போ காலேஜ் சேர்றாங்கன்னா அவங்க செவன்டீன் இயர்ஸ் இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ அவங்க மேஜர் கிடையாதுல்ல, இப்போ கார்டியன் போய் கேட்டால், கார்டியன்னா அதில் சைன் போட சொல்லுவாங்க, கார்டியனாக அவங்க போய் கேட்டால் தருவாங்க. எல்லாமே பாப்பாவோட தேவைக்கு மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸில் எடுக்கிற மாதிரி தான் நான் போட்டிருக்கேன் அஃப்ரீன் பாப்பாவுக்கு. அஃப்ரா குட்டி வந்துட்டு குட்டியாக இருக்காங்கல்ல, அதனால் அவங்களுக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் இன்ஷா பெருசாக இல்லை, இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். ஒன் இயர் ஆயிடுச்சுல்ல, அதனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். பாப்பாவுக்கு ஆதார் கார்டு இல்லையா, அதனால் அவங்களுக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இன்ஷால்லா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு பாப்பாவுக்கும் ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம இருக்கிற அமௌண்ட்டில் ஐநூறுரூபா, ஆயிரரூபா, இரநூறுபா கூட போடலாம். ஆனால் ஒன் இயருக்கு ஒன் டைமாவது காசு போட்டுடணும் அதில், அதுதான் மெயின் அதில். மற்றபடி ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். அதில் டீட்டெயில்ஸ் அவ்வளோதான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு அதில் போய் கேட்டிங்கனாலே அவங்க கிளியராக சொல்லுவாங்க. எவ்வளோ அமௌண்ட் போடணும், எத்தனை மந்த்துக்கு ஒன்று போடணும், அது எல்லாமே அவங்க கிளியராக சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்துட்டு நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைங்க திடீர்னு காலேஜ் சேர்க்குறோன்னா காசு இல்லைன்னா, ஃப்யூச்சரில் மேரேஜ்க்கெலாம் காசு இல்லைன்னா, ஏதோ ஏதோ கொஞ்சமாச்சும் இருக்கும்ல, அதுக்காக தான் இதை போட்டு வச்சுருக்கேன். நம்ம அஃப்ரின் பாப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சிட்ருக்கேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கும் இன்ஷால்லா சேர்த்து வைக்கணும். துவா பண்ணிக்கோங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொம்பளை பசங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சேவிங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா போட்டு வச்சுக்கோங்க. பாய்ஸ்க்கும் இருக்குது, குழந்தைங்க பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னு இல்லை, பையனுக்குமே இந்த மாதிரி பொன் மகன் திட்டம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் அங்கெல்லாம் போனீங்கன்னா டீட்டெயில் வளரல டீட்டெயில் கிளியராக சொல்லுவாங்க. உங்களுக்கு வேணும்னா அங்கே போய் கேட்டுக்கோங்க. அவங்க என்னை விட நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஃபோர் தௌசண்ட் ரீச் பண்ணுறதுக்கு அப்புறமா எப்படி மானிட்டைசேஷன், அது எனக்கு வாழ்க்கையிலே வராது எப்பயுமே, மானிட்டைசேஷன் பண்ணணும், மானிட்டைஸ் பண்ணணும். உங்கள் அட்ரஸ் எப்படி வந்துச்சு, அட்ரஸ்ஸு எப்படி கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா it's my world. அவங்க ஐடி பேர் வந்துட்டு it's my world. Four thousand reach பண்ணதுக்கு அப்புறமாவே நம்ம வந்துட்டு youtube ஸ்டுடியோ இருக்கும்ல, அங்கேயே வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புன்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணோன்னு வைங்களேன், நம்மளோட கூகுள் பேஜ் போகும்ல, நம்ம அக்கௌண்ட் பேஜ் இருக்கும்ல, க்ரோமில் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம்ல. நீங்கள் youtube வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். க்ரோமில் போயிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நம்ம முக்கியமாக வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்மளோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, நம்ம இருக்கிற அட்ரஸ் கேட்பாங்க. அதில் தான் இருக்கிற அட்ரஸ்ன்னு தேவையில்லை, நம்ம இப்போ இருக்கிறோம்ல அந்த அட்ரஸ் கூட கொடுக்கலாம். என்னோடது பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு ரெண்டுத்துலேயுமே வேறு அட்ரஸ் தான் இருக்குது. நான் கொடுத்தது இப்போ நாங்கள் இருக்கோம்ல அந்த அட்ரஸ் தான் கொடுத்தேன். அப்புறம் ஒரு டூ வீக்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துருச்சு. அப்படி தான் எனக்கு வந்துச்சு. youtube ஸ்டுடியோவில் போனீங்களா நீங்கள் four thousand watch hour, thousand subscriber complete பண்ணிங்களா, நெக்ஸ்ட் ஸ்டெப் வரும்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கனாலே கூகுளில் உங்கள் ஐடி கேட்கும். அதை போட்டுட்டு பாஸ்வேர்ட் போட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வரும்ல, அதை கண்டினியூ பண்ணிங்கனாலே இன்ஷால்லா வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். இது வரதுக்கு பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் ஆச்சு. எனக்கு டூ வீக்ஸ் ஆச்சு. அதுக்கே நான் பயந்துட்டு இருந்தேன், நம்ம தப்பாக பண்ணிட்டோமோ தப்பாக பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப என்ன சொல்கிறது, பெரிய சக்ஸஸ் ஆனால் கூட அவ்வளோ ஹாப்பி இருக்காது போல இருக்குது. ஒரு கார்டு வந்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பின் நம்பர் இருக்கும். அதை போட்டுட்டு அது அந்த ப்ரா அதுவும் ப்ராசஸ் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்போ கேட்பாங்கன்னு தெரியல, அதுக்கு ஒரு video போட்டுடலாம் சரியா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஷின்னா, ம் காப்பிரைட் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு உங்கள் டெலிவரி ஸ்டோரி சொல்லுங்கள் சிஸ்டர். நம்ம டெலிவரி ஸ்டோரி சொல்லணுன்னா அவ்வளோதான், பெரிய ஸ்டோரியாக இருக்கும். ரெண்டுமே எனக்கு நார்மல் டெலிவரி தான் அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு பேருமே கொ பொம்பளை பசங்க தான். எனக்கு பொம்பளை பிள்ளைங்க தான் ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்ட்க்கும் பொம்பளை பிள்ளைங்க தான் பிடிக்கும். என்ன இருக்க போகுது பெருசாக டெலிவரி ஸ்டோரியில்? அப்புறமா டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் பாப்பாவை யார் பார்த்துக்கிட்டாங்க? அஃப்ரா குட்டி வந்து அஃப்ரா குட்டியை பார்த்தவொன்னே அஃப்ரீன் பொசசிவாக ஃபீல் பண்ணாங்களா? நீங்கள் அஃப்ரா குட்டியை கேர் பண்ணிக்கிறீங்களா? இப்போ அதை பார்த்து அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு பொசசிவ் ஆவாங்களா, கோவப்படுவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்க ஐடி பேர் வந்துட்டு ஷர்மி முஜின்னு நினைக்கிறேன், சர்மி முஜி தான் அவங்க கேட்டிருந்தாங்க. என்ன டெலிவரி பார்த்தீங்கன்னா நான் காலையில் ரெண்டு மணிக்கு அட்மிட் ஆனேன். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு மோஸ்ட்லி நமக்கு பயம் இருக்காது. செகண்ட் பாப்பாவுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் பாப்பா யாரா, இப்போ அம்மா இருந்தாலுமே நம்ம மனசில் பயம் இருக்கும்ல, நம்ம பாப்பா யாரா பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு டைமும் செக்கப் போவோம்ல நைன்த் மந்த்து, அப்போ எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஐயோ அட்மிட் பண்ண சொல்லிடுவாங்களோ, அட்மிட் ஆக சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஏன்னா என் ஃபஸ்ட்டு பொண்ணு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருவாள். அவள் ரொம்ப சுட்டி பண்ணுவாள். அப்போ என்னை தவிர இப்போ வரைக்குமே என்னோடய பேச்சு மட்டும் தான் கேட்பா. அவங்க அத்தாவை ஈஸியாக ஏமாற்றிடுவா, எங்கள் அம்மா அத்தாவையும் ஈஸியாக ஏமாற்றிடுவா. ஆனால் எனக்கு ஒரு பயம், அட்மிட் அட்மிஷன் சொன்னாலே உட்காந்து அழுகுவேன் நான். இல்லை சிஸ்டர் இல்லை சிஸ்டர்னு சொல்லிட்டு டாக்டரை சமாளிச்சுட்டு எப்படியாவது வந்துடுறேன், நான் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அப்புறம் சொல்கிறேன், டெலிவரி வந்துட்டு மார்னிங் வந்துட்டு எனக்கு ரெண்டு மணிக்கு பெயின் வந்துச்சு. அன்றைக்கி காலையில் அட்மிட் ஆனேன். பாப்பா வந்துட்டு எனக்கு எயிட் தேர்ட்டிக்கு நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு தான் பிறந்தாங்க. அந்த ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னா, அப்புறம் வந்துட்டு மறுநாள் ஒரு நாள், ரெண்டு நாள் மட்டும்தான் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேனே. அடுத்த நாள் வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன். தேர்ட் டேவே எனக்கு டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன். க மத்தியானமே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால் வந்துட்டு அம்மா பார்த்துக்கிட்டாங்க, எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாங்க. அஃப்ரா அஃப்ரா குட்டியை பார்த்தோன்னே அஃப்ரீன் பாப்பா எப்படி ஃபீல் பண்ணான்னு கேட்டிருந்தீங்க. அவளுக்கு வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அவளுக்கு ஒரு குட்டி தங்கச்சியோ தம்பியோ வேணும்னு ரொம்ப ஆசை. எப்பயுமே என்கிட்ட கேட்பா. அவளை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணா. பொசசிவாலாம் ஃபீல் பண்ணதே இல்லை இது வரைக்குமே. என்னைய விட அவள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பார்த்துக்கிருவா நம்ம அஃப்ரா குட்டியை. நீங்களே வீடியோஸில் பார்த்தா தெரியும். அவள் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாள். நம்ம அஃப்ரா குட்டி இருக்கா பாருங்களேன், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாள். அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருப்பாள். எப்படி சொல்கிறது, அவள் என்ன அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்னா, அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு ஒரு இப்போ வந்துட்டு எயிட் இயர்ஸு, அதனால வந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கிருவாங்க. மாஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு அந்த மாதிரி குணத்தை தான் அஃப்ரீன் பாப்பா கொடுத்துருக்காங்களா. என்னைய விட வந்துட்டு அவள் தங்கச்சி அவள் தான் நல்லா பார்த்துக்கிருவா. உண்மையாக சொல்லப்போனால் லீவில் இருந்தான்னு வைங்களேன், அவளை பார்த்துக்கிறது எனக்கு ஆளே தேவையில்லை, அவளே பார்த்துக்கிருவா. பொசசிவாக ஃபீல் பண்ணதே கிடையாது. என்னோடய டெலிவரி டைமில் வந்துட்டு என்ன சொல்கிறது, காலையிலேயும் வந்துடுவா. பாப்பா பிறந்த காலையிலேயும் வந்துடுவா, மத்தியானமும் வந்துடுவா. டூ டேஸுன்றனால பெருசாக தெரியலை. ஆனால் நைட் பெயின் வர வரைக்கும் என் பக்கத்துலேயே, நைட் பெயின் வரும்ல, அப்போ வரைக்கும் பக்கத்துலேயே உட்காந்துருந்தா. நீங்கள் இங்கே போகும்போது என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க, நானும் வருவேன் நானும் வருவேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அவள் தூங்க வச்சுட்டு தானே போக முடியும், ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல குழந்தைய. அப்புறம் எங்கள் மச்சி நல்லா பார்த்துக்குருவாங்க. எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் வந்துட்டு நல்லா பார்த்துக்குருவாங்க. அவங்க கூட கொஞ்சம் அட்டாச்சாக இருக்கிறனால அவங்கக்கிட்ட ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் இருந்துக்கிருவாங்க மோஸ்ட்லி.
அவங்க பார்த்துக்கிட்டனால எனக்கு பிரச்சனை இல்லை. பொசசிவாக ஃபீல் பண்ணல சிஸ்டர், இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணலை. ரெண்டு பேரும் வந்துட்டு ஜாலியாக தான் இருக்காங்க. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் வந்துட்டு பெரிய பாப்பா ஆனோடனே கண்டிப்பாக சண்டை போடுவாங்க, உனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான். அதான் எல்லாரோட எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் நடக்கிறது தானே. அந்த மாதிரி அஃப்ரீனும் அஃப்ராவும் இருப்பாங்க. ஆனால் ஒத்துமையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம துவா பண்ணிக்கிறோம். நம்மளோட ஆசை அது தானே, அதனால் துவா பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நஸ்ரீன் நாசர் அவங்க கேட்டிருக்காங்க, பைக் ப்ரைஸ் என்ன சிஸ்டர், இனிஷியலாக அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணணும், மந்த்லி எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாங்கள் அன்றைக்கி போய் பைக்கை கேட்டுட்டு தான் வந்தோம் சிஸ்டர், பைக் வாங்கவே இல்லை. ஆனால் மொத்தமாக பே பண்ணணுன்னா one lakh one lakh twenty thousand, ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம இ இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி பே பண்ணுறதா இருந்தால் தேர்ட்டி தௌசண்ட் அதிகமாக தான் ஆகும். ஏன்னா நம்ம இஎம்ஐ மாதிரி தானே அது, அதனால் வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு வந்துட்டு அதிகமாகும். நம்ம மொத்தமாக கொடுத்து வாங்குறோம்னா அந்த தேர்ட்டி தௌசண்ட் நமக்கு சேவிங்ஸு. அது மட்டும் நல்லா புரிஞ்சிச்சு அவங்க சொன்னதில். இன்ஷால்லா வாங்க போவோம், வாங்க போகும்போது நான் சொல்கிறேன், அவங்க அவங்ககிட்டயே நான் டீட்டெயிலாக கேட்டு சொல்கிறேன். இனிஷியலாக எவ்வளோ பே, இப்போ twenty thousand maximum twenty தௌசண்டாச்சும் பே பண்ண சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ இனிஷியல் அமௌண்ட் பே பண்ணுறோமோ அது தகுந்த மாதிரி மந்த்லி கட்டுறது கொஞ்சம் குறையும். அப்படி தான் நான் மொபைல் வாங்கினேன்ல, அப்போ அப்படி தான் சொன்னாங்க. ஒரு சிஸ்டர் மொபைல் பற்றி கூட கேட்டிருந்தாங்க. மொபைலுக்கு வந்துட்டு நான் இனிஷியல் அமௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் கட்டினேன். மந்த்லி வந்துட்டு டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கட்டுற மாதிரி தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுவுமே ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி மாறுது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ இருக்குது. மோஸ்ட்லி இஎம்ஐலாம் வாங்கக்கூடாது தான், என்ன பண்ணுறது, நம்ம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இஎம்ஐ தான் வாங்க வேண்டிய நிலமையில இருக்குது. அவ்வளோதான், மத் அவ்வளோதான் கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, அவ்வளோதான். நான் சொன்னதில் எல்லாருக்கும் கிளியராக புரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் நிறையா ரெசிபி தான் கேட்டிருக்காங்க, இன்னும் நான் வந்துட்டு எடுக்கலை, இன்ஷால்லா வந்துட்டு எடுத்துகிட்டு சொல்கிறேன். அவ்வளோதான், இவ்வளோ கொஷின் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன்னா எல்லாத்துக்குமே answer பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியலன்னா சொல்லிட்டு கேளுங்க, இன்ஷால்லா வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நல்லா. அப்புறமா பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, என் சேனல் பார்க்குறீங்க, ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை இம்ப்ரூவ் பண்ணலாம். என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் எடிட் பண்ண தெரியல, தம்ப்நெயில் வைக்க தெரியல, அவ்வளோதான். மற்றபடி என்ன இருக்கிறத வச்சுட்டு அப்படியே எடிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோதான். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியலை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணியிருக்கேன். இந்த video பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த பாப்பாவோடது தான். இது கண்டிப்பாக வந்துட்டு பொம்பளை குழந்தை இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போட்டு வைங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் மிடில் கிளாஸாக இருக்கிற எல்லாருக்குமே கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம மொத்தமாக சேவ் பண்ண முடியாதுல்ல, அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன். இன்ஷால்லா வந்துட்டு சேவ் பண்ணலாம். அப்புறமா இன்னும் வேறு எப்படி சேவ் பண்ணுவீங்க சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு சேவ் பண்ண முடியாது, ஏன்னா இஎம்ஐ கட்டணும்ல, அதுவே மாதம் வந்துட்டு டூ தௌசண்ட் கட்டணும். அதனால வந்துட்டு எப்படி சொல்கிறது, வேறு எப்படி நான் சேவிங் பண்ணுவேன்னா, அந்த டூ தௌசண்ட் இருக்கும்ல, அதில் வந்துட்டு சீட்டு போடுவேன். நகை சீட்டு இருக்கும்ல, அது போடுவேன். எல்கேஎஸ் அந்த மாதிரி கடையெல்லாம் இருக்கும்ல, ஃபாத்திமா நிறைய கடை இருக்கும்ல, அந்த மாதிரி கடை, ஜிஆர்டி அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு இருக்கும்ல, என்ஏ என்ஏசியில் கூட இருக்குது. அந்த மாதிரி கடையிலலாம் நகைச்சீட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி சீட்டு போடுவேன். ரெண்டாயிரரூவா சீட்டு மந்த்லி டூ தௌசண்ட் கட்டுற மாதிரி போடுவேன். நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தானே கட்ட முடியும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி போடுவேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதுவும் போட முடியாது. இந்த இஎம்ஐ முடிஞ்சதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதை போட முடியும். நம்மளால் அவ்வளோதான் சேவ் பண்ண முடியும். சேவ் பண்ணுறதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த மாதிரி போடுறது என்ன பெனிஃபிட்னா, நம்ம கண்டிப்பாக கட்டியே தீருவோம்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக எடுத்து வச்சுருவோம்ல, அதனால் வந்துட்டு அது சேவ் தான் ஆகும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் சேவ் பண்ணுவேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஏதாவது சீட்டு போட்டுக்குருவோம். ஐநூறுரூபா சீட்டு அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்துட்டு, ரொம்ப பெரிய சீட்டுலாம் இல்லை, ஐநூறுரூபா மாதம் ஐநூறுரூபா. ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்தால் செவன் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி வரும்ல. அந்த மாதிரி சீட்டு போட்டு நாங்களே பிரித்து எடுத்துக்கிறோம். அது ஒரு ஃபைவ் தௌசண்ட் மொத்தமாக கிடச்சிச்சின்னா அதுக்கு பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்ல. ஏதோ கொஞ்சமாச்சும் சேவ் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு சேவ் பண்ணுவேன். நிறைய பேர் நிறைய மாதிரி சேவ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வர வருமானத்தில் நம்ம இப்படி தான் நம்ம வந்துட்டு சேவ் பண்ணிக்கிறணும். இதுவுமே பார்த்திங்கன்னா அம்மா அப்பா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுக்குறாங்கல்ல, அதனால தான் என்னால் சேவ் பண்ண முடியுது. இல்லைன்னா கஷ்டம்தான். ஃபிஃப்டீன் தௌசண்டில் ரன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்ஷால்லா வந்துட்டு எல்லாமே மாறும். துவா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோவில் உங்களை வந்துட்டு நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்காகவும் துவா பண்ணிக்கோங்க, உங்களுக்காகவும் நான் துவா பண்ணிக்கிறேன்.